இன்றைய தங்கம் விலை எப்படி இருக்குது? உயர்ந்ததா குறைஞ்சதா? தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. தினமும் தங்கம் விலை அப்டேட் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐகானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. முதலில் பதினெட்டு கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் குறைந்து ரூபாய் ஆறாயிரத்து எழுநூற்று அறுபத்து ஐந்து ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு நூற்று அறுபது ரூபாய் சரிந்து ரூபாய் ஐம்பத்து நான்காயிரத்து நூற்று இருபது ஆக இருக்கிறது. அடுத்ததாக இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு முப்பது ரூபாய் குறைந்து ரூபாய் எட்டாயிரத்து நூற்று எண்பத்து ஐந்து ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்றொரு சவரனுக்கு இருநூற்று நாற்பது ரூபாய் சரிந்து ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரத்து நானூற்று எண்பது ஆக இருக்கிறது. இப்போது இருபத்து நான்கு கேரட் தங்கம் விலை இன்று ஒரு கிராமுக்கு முப்பத்து மூன்று ரூபாய் குறைந்து ரூபாய் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு இருநூற்று அறுபத்து நான்கு ரூபாய் சரிந்து ரூபாய் எழுபத்து ஒன்று ஆயிரத்து நானூற்று முப்பத்தி இரண்டு ஆக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது குறைந்துள்ளது. அடுத்ததாக வெள்ளி விலை பார்ப்போம். வெள்ளி இன்று ஒரு கிராமுக்கு மாற்றமில்லாமல் ரூபாய் நூற்று பத்து ஆக உள்ளது. ஒரு கிலோவிற்கு விலை மாற்றமில்லாமல் ரூபாய் ஒரு லட்சத்து பத்தாயிரமாக இருக்கிறது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம் இதுதான். இவ்விவரங்களை உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்களில் எழுதவும். இதே போன்ற தகவல்களை தொடர்ச்சியாக பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். தங்கத்தின் ஒளியையும் வெள்ளியின் மின்னலையும் போல உங்கள் வாழ்க்கையும் பிரகாசமாகட்டும்.